இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது ஒரு நிச்சயமற்றது. இவ்வளோ காலம்தான் வாழ்வீர்கள் என்ற எந்த உத்தரவாதம் கிடையாது. உங்களோட தலைக்கு மேலே எக்ஸ்பைரி டேட் இல்லையே, இவ்வளோ காலம் தான் இவர் இருப்பார், இவர் எப்படியும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆறாம் மாதம் தான் இவர் மவுத்தாகுவார் என்று இருந்தால் பரவாயில்ல. செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு ஆறாம் மாதம் இந்த டேட்டுக்கு முன்னாடி கிடந்து உட்காந்துட்டு ராவு ஃபுல்லாக உட்காந்துட்டு என்ன செய்யலாம், பாவ மன்னிப்பு கேட்கலாம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்டா, இது ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பு பயன்படுத்திக்கிறவன் பயன்படுத்திக்க. சந்தர்ப்ப சூழ்நிலை முடிந்து விட்டால் நான் எடுத்துருவேன் உசுர, ஆனா திருப்பி தர மாட்டேன். இது ஒரு முக்கியமான விஷயம். திருப்பி கிடைக்கும் முயற்சிக்கலாம்டா பரவாயில்ல சகோதரர்களை. திரும்ப திரும்ப மௌத்தாகலாம், திரும்ப திரும்ப உயிர் கிடைக்கிறது, திரும்ப திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொல்லலாம். ஆனா போனா போனதுதான் சகோதரர்களே. அந்த நிலை இறுதி நிலை எப்படி என்று யோசிக்க வேண்டும். இப்பெல்லாம் தெரியும், நேற்று இரவு ஒன்பது முப்பது மணி அளவில் வெள்ளவாயிலிருந்து பண்டாரவள பகுதியாக நோக்கி சென்ற பஸ் நேற்று இரவு ட்ரிப் போயிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படியே அந்த மலைக்கு கீழே நானூறு அடி ஐநூறு அடி அதுக்கு கீழே சாய்ந்து கீழே விழுகிறது. பதினைந்து பேர் இறந்து விட்டார்கள். நேற்று மட்டும் நான் இதை சொல்றேன். உங்க எதுக்கு சொல்றேன்னா உலகத்தினுடைய நிலையை சொல்கிறேன். மீதி பேரு மிக உச்சகட்ட சீரியஸ்ல இருக்கிறாங்க, ஒன்றரை பேரும் தப்பி இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா நான் கேட்கிறேன், நீங்கள் தொழவில்லை, நீங்கள் நோன்பு வைக்கவில்லை, வணக்க வழிபாடுகள் இல்லை, பேரில் மட்டும் அரபியில ஒரு பேரை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதே விபத்தில் அல்லாஹுவை சரியாக நம்பாமல் மரணித்தால் நிலை என்ன சகோதரர்களே? திடீர் மரணம் வந்துவிட்டால் நிலை என்ன சகோதரர்களே? மரணத்தை நினைவூட்டுகிற சிந்தனை. அந்த ஆப்கானிஸ்தான்ல பூமி அதிர்வு ஏற்பட்டது சில நாட்களுக்கு முன்னாடி ஆயிரத்தி நானூறு பேர் இறந்திருக்கிறார்கள், தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். காசாவில் தினமும் தினமும் காபிர்கள் கையினால் கொல்லப்படுகிறார்கள். இந்த வாழ்க்கை நிச்சயமற்றது, இது அர்த்தமற்றது, காணல் நீரை போன்று என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். இது வெறுமென வீணும் விளையாட்டுமே அன்று வேறில்லை. உறுதியான நிம்மதியான வாழ்க்கை எங்கே இருக்கிறது? சொர்க்கத்தில் இருக்கிறது. அந்த வாழ்க்கைக்காக நீங்கள் தயாராகுங்கள், அதுக்காக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை செலவழியுங்கள். பொம்பளையா இருந்தா பிரச்சனை கிடையாது, மண்ணறைக்கு போயிருக்க மாட்டார்கள், அடக்கம் பண்ற இடத்துக்கு போயிருக்க மாட்டார்கள். ஆனா நீங்க எல்லா மையத்து நேரத்திலும் கலந்து கொள்கிறீர்கள். ரசூலுல்லாஹ் அதுக்கு தான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வை அதிகமாக பயப்பட வேண்டும் என்றால், இந்த வாழ்க்கை நிச்சயமற்றது நினைவூட்டுகின்ற மையத்தை போய் நீங்கள் சந்தியுங்கள், மண்ணறைகளுக்கு போங்க, போய் பாருங்கள் என்று சொன்னார்கள். ஏன்? எவனாக இருந்தாலும் இந்த மண்ணுக்குள் வந்து அடக்கப்பட வேண்டும். யோசிச்சு பாருங்களேன், ஆறு அடி நீளம், ஒரு ரெண்டு அடி அகலம், குழி தோண்டப்படுகிறது. உங்கள் கற்பனையிலே கொண்டு வாருங்கள், பார்க்காத ஒன்றல்ல, நீங்கள் தினமும் பார்த்ததுதான், ரசூலுல்லாஹ் சொன்னதுதான். மண்ணறை குழி தோண்டப்பட்டிருக்கிறது, சுத்தி நிற்கிறீர்கள், ஒரு மையத்தை கொண்டு வருகிறார்கள். அவசரமா அப்படி அவசரமா அப்படிங்கிறாங்க, டக்குன்னு போ டக்குன்னு போங்கிறாங்க, வேகமாக போ என்று சொல்கிறார்கள். மையத்துக்கு எதுவுமே செய்ய முடியாது. பர்சக் என்ற திரை வாழ்க்கையிடப்பட்டிருக்கிறது சகோதரர்களே. இது கண்டிப்பாக சத்தியமாக எனக்கும் உங்களுக்கும் நடந்தே தீரும். இந்த நிலை வந்தே தீரும், வராத ஒரு நிலை அல்ல, கண்டிப்பாக வந்தே தீரும். சைத்தான் இதை மறக்கடித்துக் கொண்டே இருப்பான். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டி, யாராவது மரணித்தால் அவர்கள் போய் ஜனாசா தொழுகையில் மற்றும் அடக்கப்படுவதில் கலந்து கொள், இரண்டு கீரா தளவு நன்மை உனக்கு கிடைக்கும், ஏனென்றால் அது உன்னதமான ஒரு அமல் என்று சொன்னார்கள். நீங்க போறீங்க, கலந்து கொள்கிறீர்கள், மையத்தை புடி என்கிறார்கள், உள்ள ரெண்டு பேர் இறங்கு என்கிறார்கள், உள்ள கொண்டு போய் வைக்கப்படுகிறீர்கள். அந்த மையத்தாக நீங்கள் இருந்தால் என்ன நிலை என்று யோசிச்சு பாருங்கள். அசைய முடியாது, ஆடவும் முடியாது, கவனிட்டு இருப்பார்கள்.
வெள்ளை புடவையில் சுத்தி இருப்பார்கள். உள்ள கொண்டு போய் இறக்கப்படுகிறது. மண்ணள்ளி போடுறார்கள், போடுங்க, மண்ணள்ளி போடப்படுகிறது. சகோதரிகளே, நீங்க நினைக்க கூடாது இறந்தவருக்கு எந்த உயிரும் இல்லை என்று. அல்லாஹ் சொல்றான், நாங்கள் உயிர் கொடுப்போம். நீங்க இறக்கவே இல்லை, உண்மையிலே உலகத்தில் வாழ்கிறீர்கள். ஒரு டெஸ்டிங்காவது கூட மையத்துக்குள்ள போய் அடக்கப்பட்டு இன்றைக்கு அடக்கப்பட்ட நாளிலிருந்து மறுநாள் வரும் வரைக்கும் தனியாக இருப்பீர்களா சகோதரர்களே? கபருக்குள்ள பலகையெல்லாம் வச்சு ஒரு செட்டப் மாதிரி வச்சு மண்ணெல்லாம் மேலால மூடி எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லாம ஒரு நாளைக்கு உசுரோட இருந்தா உன்னை நான் நாளைக்கு வந்து தோண்டி எடுத்து பார்த்துக்கிறோம் இதே டைம்ல என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வீர்களா? அப்படி செய்தால் அது கிண்ண சாதனை என்று இன்றைக்கு சொல்லுகிறான். ஆனால் கபருக்குள் அடக்கப்பட்டவருக்கு நீங்கள் எல்லாம் அடக்கம் செய்து மூடி சமப்படுத்துங்க சமப்படுத்துங்க, எல்லாரும் சரியா துவா கேட்கிறாங்க கேளுங்க, போய் விடுவார்கள். இதற்கு பிறகு உங்களை நினைத்து பார்க்கவே மாட்டார்கள். எத்தனை பேருடைய தாய் தந்தை மரணித்திருப்பார்கள். எத்தனை நாளைக்கு கேட்டீங்க சகோதரர்களே துவா? தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் குறைஞ்சது மிக அன்பாக இருந்தால் ஒரு வருடத்திற்கெல்லாம் இடைக்கிடை நினைவு வரும்போது அல்லாஹும்ம கஃபிர் லஹு, யா அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து விடு என்று கேட்போம். இல்லைன்னா மறந்தது மறந்துதான் சகோதரர்களே. உங்களுக்கு நீங்கள் தேடிக்கொண்டால் அதுதான் உங்கள் மண்ணறைக்கு வெளிச்சமாக இருக்கும். உலகத்தில் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியானாக இருந்தால் அல்லாஹு தாலா மண்ணறைக்குள் வெளிச்சத்தை ஏற்படுத்துவான். அடக்கம் செய்துவிட்டு போனதற்கு பிறகு அந்த கபருக்குள்ள உயிர் கொடுக்கப்படும், எழுப்பி நிப்பாட்டும் அல்லாஹ். கத்தினாலும் கதறினாலும் கூப்பாடிட்டாலும் யாருமே கேட்க மாட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கத்துவதிலேயே உச்சகட்ட உச்சகட்ட சத்தம். அந்த மண்ணறைக்குள் சம்மட்டியால் வானவர்கள் அடிக்கிற போது எழுப்புகிற சத்தம் தான். அந்த சத்தத்தை மனிதர்களும் ஜின்களும் கேட்காத வகையில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். கேட்டால் என்ன யார ரசூலுல்லாஹ்? கேட்டால் மனிதர்கள் மூர்ச்சையாகி மயக்கமுற்று கீழே விழுவார்கள். அதி பயங்கரமான வேதனையின் சத்தத்தை அந்த மனிதர்கள் கேட்பார்கள். ஆனால் அல்லாஹ் அதை உங்களுக்கு கேட்காம வச்சிருக்கிறான். யோசிச்சு பாருங்கள் சகோதரர்களே, இந்த நிலைக்கும் நானும் போக வேண்டும், நீங்களும் போக வேண்டும். இதை கண்டுதான் சஹாபாக்கள் பயந்தார்கள். இதை கண்டுதான் நபித்தோழர்கள் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டாலும் ஈமானிய பற்றாக்குறை எனக்கு ஏற்படக்கூடாது யார ரசூலுல்லாஹ், நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள். இஸ்திக்பார் செய்ய வேண்டுமா? நான் செய்கிறேன் யா ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வை அதிகம் வணங்க வேண்டுமா? நான் வணங்குகிறேன் யா ரசூலுல்லாஹ். அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் நான் சேருவதற்கு என்ன செய்ய வேண்டும் யா ரசூலுல்லாஹ்? தர்மம் செய்ய வேண்டுமா? சொல்லுங்கள் யா ரசூலுல்லாஹ், நான் செய்ய தயாராக இருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ் என்று கடைசி வரும் வரைக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்நாளிலும் உறுதியாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய இறப்புக்கு பிறகும் இந்த உலக வாழ்க்கை என்பது வெறுமனே வேஸ்ட் வாழ்க்கை என்பது நான் மரணிக்கதையே நான் அதிகமாக விரும்புகிறேன் என்று நபித்தோழர்களும் ஆசைப்பட்டார்கள். அப்படிப்பட்ட இந்த உலக வாழ்க்கையினுடைய அர்த்தம் புரிந்து அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியார்களாக நாங்கள் வாழ வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் நிறைய சொல்லியிருக்கிறான், அதை பாருங்கள், படியுங்கள். மறுமைக்கு தயாரான நிலையிலே நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிப்பதற்கெல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கு அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.